முதல் n இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் 2025 எனில் n equal to what?
முதல் n இயல் எண்களின் எதனுடைய கூடுதல் சாமி?
கணங்களின் கூடுதல்.
அப்ப கணங்களின் கூடுதல் ஃபார்முலா சொல்லுங்க பார்க்கலாம். Sigma n cube equal to
Sigma n cube equal to n into n plus 1 by 2 the whole square.
இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் நிப்பாட்டிட்டாங்க, ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க. அப்ப நிப்பாட்டினா குறி போடணும்?
Equal to 2025.
என்னன்னு கொடுத்துட்டாங்க? எதனுடைய மதிப்பு கேக்குறாங்க?
N இன் மதிப்பு.
அப்போ இந்த ஸ்கொயர் கேன்சல் பண்ணா இங்க என்ன எடுக்கணும்?
Square root.
Square Square root எடுத்துடலாமா?
Root. Yes, miss.
Square root 2020.
25.
இந்த ஸ்கொயர் காலி பண்ணிடலாமா? அந்த ஸ்கொயர் எடுக்கிறதுக்காக தான் ஸ்கொயர் ரூட் போட்டோம். இந்த ஸ்கொயர் ரூட் போட்டோம்னா ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் போடணும். ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் ரூட் என்ன ஆயிடும்?
Cancel.
அப்ப மீதி என்ன சொல்லுங்க? N
N into n plus 1 by 2 equal to
இங்க என்னன்னு முடிஞ்சிருக்கு?
25.
25இன் வர்க்க மூலம் என்னது?
5.
5. முன்னாடி என்ன நம்பர் இருக்கு பாருங்க?
20.
20. இந்த 20 அடுத்தடுத்த எண்களின் பெருக்கல் பலனா சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ரெண்டு நம்பர் பெருக்குனா 20 கிடைக்கும்? அடுத்தடுத்த நம்பர் 4 5 ஓகே.
4 5 20. 20.
4 5 பெருக்குனா இதுல சின்ன நம்பர் 4 5?
20. 4.
இந்த 4 எடுத்துக்கோங்க. 45. இந்த 45னுடைய வர்க்கம் மூலம், வர்க்கம் தான், சாரி, வர்க்கம் தான் என்னது? 2020 2025இன் வர்க்கம் மூலம் இங்க என்ன இருக்குன்னு அப்படியே போட்டுக்கோங்க.
5. 45. N into n plus 1 by 2 equal to
எனக்கு என்னுடைய மதிப்பு தான் வேணும். என்னும் இந்த சம்மந்தப்பட்டது வச்சுக்கிறேன். இந்த வகுத்தலா இருக்கிற 2 அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா பெருக்கலாம் மாறும்.
பெருக்கலாம் மாறும்.
ரெண்டு 45 ரூபாய் சேர்ந்தா ரெண்டு முறை 45 கூட்டணும், இல்லைன்னா 45 ரெண்டால ரெண்டு 45 ரூபாய் சேர்ந்தா எவ்வளோ?
பெருக்கணும். 90.
90. ரெண்டு 40 ரூபாய் 80 ரூபாய், ஐ ரெண்டு 10, 80 பத்தா 90.
90.
இங்க என்ன இருக்குன்னு பாரு சாமி, மீதி
N into n plus 1.
இந்த மாதிரி ஒரு அம்புக்குறிலாம் போகுது அப்படின்னு சொன்னா இங்க இருந்து எடுத்துட்டு போகுது, இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து ஒரே நம்பரா மாத்துறாங்க இப்படிலாம் அர்த்தம். அதெல்லாம் போட்டு பழகிடுச்சிங்கன்னா ஈஸியா வந்துடும். ஒரு நம்பர் அடுத்த நம்பர் அடுத்தடுத்த எண்களை பெருக்கினால் என்ன கிடைக்கும்?
90.
N into n plus 1 into பெருக்கணும். அடுத்தடுத்த எண்களை பெருக்கினால் ஆன்சர் என்னது?
90.
அப்போ 0ன்னு முடிஞ்சா 1 அஞ்சாம் வாய்ப்பாடு, இல்லைன்னா 10ஆம் வாய்ப்பாடு.
10ஆம் வாய்ப்பாடு.
அடுத்தடுத்த நம்பர் எந்த நம்பர் இரு எண்களை பெருக்கினால் 90 கிடைக்கும்?
9 10 90.
9 பர் ஒன்பதையும் இன்ட்டு பத்தையும் பெருக்கினா என்ன கிடைக்கும் எனக்கு?
இன்ட்டையும் பத்தையும் பெருக்குனா 90.
என்ன போட போறோம்?
This implies
இது இன்ட்டு இன்ட்டு இருக்கு. n plus 1 அடுத்த நம்பர் 10னா என்னுடைய மதிப்பு என்னது?
9. N equal to 9.
அப்போ n equal to n equal to okay சாமி, சரி.
9. Yes, miss.